SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் ரிஷபராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. ரிஷபராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. மனம், உடம்பு, நீங்கள் செய்கிற வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா புது தெம்பு, எந்த வேலை பண்ணாலும் சரிதான், அதுலேருந்து எல்லா விஷயத்திலும் சுறுசுறுப்பாக கரெக்டான டயத்தில் ரொம்ப அழகாக செஞ்சு முடிச்சிருவீங்க. எதனாலனா ராசி அதிபதி வந்து ராசியில் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது நம்முடைய உடலும் சரிதான், மனசும் சரிதான், எப்பவுமே குதூகலமாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப பலத்தோடு இருக்கும். ஆட்சி பலம் அதாங்க ஆட்சிங்கிறது. அப்போது ராசி அதிபதி உங்களுடைய ராசியில் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் உங்களுடைய ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி அப்புறம் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். இவருமே வந்து உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்றாருங்க. அப்போ ராசி அதிபதி சுக்கிரன், நான்காம் அதிபதி சூரியன், லாபாதிபதி குரு பகவான், இவங்க எல்லாருமே உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது மிக மிக சிறப்பு. இந்த டயத்துல வந்து ரிஷபராசிக்காரங்க ஒரு வாகனம், அப்படி இல்லைன்னா புதிய புதிய வீடு, இல்லைன்னா புதுசாக வந்து ஒரு லேண்டு, இதெல்லாமே வாங்குவீங்க. இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு தேடி வரும். ஜவுளி கடை வச்சுறவங்களுக்கு, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுறவங்களுக்கு, பெரிய ஜுவல்லரி கடை வச்சுறவங்களுக்கு உங்களுடைய தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எதனாலன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான், நான்காம் அதிபதி சூரியன், லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், இவங்க வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க. ஏழாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா மக்கள் தொடர்பு. மக்கள் வந்து அதிகமாக கூடுவாங்க. இது வரைக்கும் இருந்த உங்களுடைய கடைகளில் இருந்த வந்துகிட்டு இருந்த மக்கள் தொகையினுடைய கணக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகப்படியாக வரும். மக்கள் கும்பல் அதிகமாக வரும். நீங்கள் அந்தளவுக்கு வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. உங்களுடைய பிஸ்னஸில் வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக கொடுப்பீங்க. ஒரு ஜவுளி கடை வச்சுருந்தீங்க அப்படின்னா 30% தள்ளுபடி, 50% தள்ளுபடி அப்படின்ட்டு வந்து ரொம்ப அற்புதமான திட்டங்கள் எல்லாமே கொடுப்பீங்க. அதேமாதிரி வந்து ஜுவல்லரி கடை வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெளியே கடைகளை இருக்கிற விட நீங்கள் அதிகப்படியான தள்ளுபடி விலையில கொடுப்பீங்க. அப்போது உங்களுடைய கடைகளை தேடி மக்கள் வந்து அப்படி மொச்சிக்குவாங்க. அப்போது பிஸ்னஸ் வந்து பெரிய லெவலில் வேறு லெவலில் நடக்கும். பிஸ்னஸில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட எல்லா வேலையுமே ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அழகாகவும் பண்ணுவீங்க. இந்த டயத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தொழிலில் வந்து ஆட்சி, தொழிலும் ஆட்சி தான், சரிங்களா? அப்போ லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட எல்லா விஷயத்திலும் சரிதான், ரொம்ப அற்புதமாக செஞ்சு முடிப்பீங்க.
வேலைகள், கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க உங்களுடைய வேலைகளில் பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உயர் பதவிகள் கிடைக்கும். உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க உங்களை வந்து புகழ்ந்து பேசுவாங்க. அந்தளவுக்கு உங்களுடைய வேலைகள் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஊதிய உயர்வுகளும் கிடைக்கும். ஓகேங்களா? பதவி உயர்வு மட்டும் கிடைச்சா என்ன சார், நம்ம வந்து நம்ம சம்பளம் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணுமே, தாராளமாக கிடைக்கும். எதிர்பார்த்த எல்லா விஷயத்துலையுமே வந்து ரொம்ப அற்புதமாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. முன்னேற்றங்கள் ஏற்படுங்க வாழ்க்கையில். ஓகேங்களா? வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு பக்கபலமாக நின்று செயல்படுவாங்க. லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு செவ்வாய். அப்போது வாழ்க்கை துணைவர் அவர் மூலமாக சின்ன சின்ன லாபங்கள், சின்ன சின்ன நல்ல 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 விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தூர தேச பயணங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளில் எல்லாமே ஏற்படும். குலதெய்வ வழிபாடுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. குலதெய்வ வழிபாடுக்கு போவீங்க. போய் ரொம்ப அற்புதமாக ரொம்ப சந்தோஷமாக குடும்பத்தோடு சேர்ந்து இந்த குலதெய்வ வழிபாடை வந்து முடிச்சுட்டு வருவீங்க. ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே வந்து ஒரு பேச்சில் வந்து ஒரு கவர்ச்சி இருக்குங்க. ஓகேங்களா? அந்த கவர்ச்சியின் மூலமாகவே எல்லா காரியத்தையும் ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக சாதிச்சுக்குவீங்க. கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்க, சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, தனியார் கம்பெனி வச்சுட்டு வேலை பார்க்குறவங்க, தனியார் சின்ன சின்ன கடைகள் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே உங்களுடைய தொழில்களில் நீங்கள் பார்க்குற வேலைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். அதிகப்படியான வருமானத்தை வந்து இந்த டயத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அதுக்கான முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்படும். நீங்கள் என்ன நினச்சி செய்கிறீங்களோ அந்த வேலைகளில் சக்ஸஸ் ஆகும். இதுவரைக்கும் ரிஷபராசிக்கான வாரராசி பலன் பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.